பசி என்றோம் வயிறார வைத்தாய், வாழ்வென்றோம் வளம் பெற செய்தாய், இல்லறம் என்றோம் நல்லறம் தந்தாய், மக்கள் செல்வம் என்றோம் பெரும் செல்வம் தந்தாய், பிணி என்றோம் மருந்தாகி நின்றாய், மனக்குறை என்றோம் திருநகை காட்டி நின்றாய். நீ எம் தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உயிர்காக்கும் தோழனாக, உற்ற துணையாக அனைத்தும் நீயே சாயி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் அனைத்தும் பூர்த்தியாகும். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உன்னை என் உயிராய் காப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விடுவேன்? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டு இருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்தில் உன் கையில் வந்து சேரும். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. தினமும் நீ செலவழிக்கும் நேரத்தில் ஒரு 10 நிமிடம் எனக்காக ஒதுக்கிப்பார். உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்தையும் நீயே உணர்வாய். உனக்காக நான் வேலை செய்வதை நீ நேராக காணலாம். நீங்கள் எதையும் எதிர்கொள்பவர்கள் என தெரிந்தால் அடுத்தவர்களின் கோபமும் கேலியும் கிண்டலும் உங்களிடம் பலனற்று போய்விடும். எனவே பதிலுக்கு பதில் கொடுக்காமல் மௌனமாக இருப்பதே பலம் என தெரியப்படுத்து. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் நிற்பேன். உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்காக உருவாக்கிவிட்டேன். விரைவில் உன் கரங்களில் தவழும். உன் பாபாவின் சத்திய வாக்கு இது. அன்புடனும் பக்தியுடனும் யாரொருவர் எனக்கு ஓர் இலை, மலர், பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான அன்பு காணிக்கையை ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படும். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்லவிதமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மனநிறைவோடு இரு. போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சாவின் நுனியிலிருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை என்றும் மறவாதே.
இன்றைய சாயியின் தெய்வீக மொழியை கேளுங்கள். என்னுடைய பாதையில் வந்து பாருங்கள். உங்களின் பாதைகள் எல்லாம் திறக்கப்படும். எனக்காக செலவழித்து பார். குபேரனின் நிதி உனக்காக திறக்கப்பட்டுவிடும். எனக்காக வீண் பழி வாங்கிப்பார். உனக்கு அனுக்கிரக மழை கொட்டும். என்னுடைய வழிக்கு வந்து பார். உன்னுடைய நலனை நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்களுக்கு என்னை பற்றி கூறிப்பார். உன்னை புனிதமாக்குகிறேன். என் வாழ்க்கையை நினைத்துப்பார்.
உன்னுள் ஞானத்தை நிரப்புவேன். என்னை உன் தோழனாக்கிப்பார், உன்னை விடுபட வைக்கிறேன் பந்தங்களிலிருந்து. எனக்காக கண்ணீர் விட்டுப்பார், உன்னை ஆனந்த கண்ணீரில் மகிழ வைப்பேன். எனக்காக எதையும் செய்ய தயாராக இரு, உன்னை மிகவும் உயர்ந்த மனிதனாக ஆக்குவேன். என்னுடைய பாதையில் நடந்து பார், உன்னை அமைதியின் தூதுவராக்குகிறேன். உன்னை நீ தியாகம் செய்து பார், சம்சாரம் என்னும் கடலிலிருந்து உன்னை மீட்டுக் கொடுக்கிறேன். நீ என்னவன் ஆகிப்பார், எல்லோரையும் உனக்கு சொந்தமாக்குகிறேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும்.